வணக்கம் நேயர்களே. தற்போது ஒன்டாரியோவினுடைய இருநூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியிலான நிதி நிலை அறிக்கையானது வெளியாகி இருக்கின்றது. இது கனடிய ஊடகங்களின் மிகப்பெரிய பேசுபொருளாக தற்போது மாறி இருக்கின்றது. பார்த்தமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வர்த்தக போரை தற்போது கனடா மீது அறிவித்திருக்கின்றார். பொருளாதார சவால்கள் பெருமளவிலே கனடாவில் நேரடியான தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிகரித்து வருகின்ற வேலையின்மையை சமாளிக்கவும் கனடா பெரும் நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருகின்றது. கனடாவினுடைய ஒன்டாரியோ மாநில முதல்வர் டக் ஃபோர்ட் தலைமையிலான அரசாங்கம் மாகாணத்தை பாதுகாக்கவும் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்தவும் இருநூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ஸ் மதிப்பிலான சாதனை நிதிநிலை அறிக்கையை நேற்று, அதாவது மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாக்கல் செய்தது. நிதியமைச்சர் பீட்டர் பெத்லன் பால்வி அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்து பேசுகையிலே, கனடா முழுவதும் வெற்றி பெறும் போது ஒன்டாரியோவும் வெற்றி பெறுகிறது. ட்ரம்ப் அவர்களின் வரிகளினால் ஏற்பட்டிருக்கின்ற சவால்களுக்கு மத்தியில் நமது மாகாணம் மற்றும் நாடு முழுவதும் தேசபக்தி எழுச்சி பெற்றிருக்கின்றதை பார்க்கின்ற போது அது மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டார். மேலும் அல்பர்டாவில் புகைந்து கொண்டிருக்கின்ற பிரிவினைவாத உணர்வுகளை கருத்தில் கொண்டு அனைத்து அரசாங்கங்களும் ஒன்றிணைந்து அணு உலைகள், துறைமுகங்கள், ரயில் பாதைகள் மற்றும் எண்ணெய் குழாய்கள் போன்ற தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய முக்கிய அம்சங்களாக பொருளாதார மந்த நிலையால் பாதிக்கப்பட்ட வணிகங்களுக்கு உடனடியாக அவசர பண ஆதரவை வழங்க ஒன்டாரியோவை பாதுகாக்கும் கணக்கு என்கின்ற ஒரு புதிய திட்டத்தின் கீழே ஐந்து பில்லியன் டாலர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் அமெரிக்க வரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கான புதிய பயிற்சி மற்றும் ஆதரவு மையங்களை உருவாக்குவதற்கு இருபது மில்லியன் டாலர்ஸ் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் கட்டுப்படியாகும் விலையில் வீடுகள், நீண்டகால பராமரிப்பு இல்லங்கள் மற்றும் எரிசக்தி திட்டங்களுக்காக ஒன்டாரியோவை கட்டியெழுப்புதல் நிதிக்கு கூடுதலாக ஐந்து பில்லியன் டாலர்களும் பழங்குடி சமூகங்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் நிதியை அதிகரிக்கவும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதாவது பழங்குடி சமூகங்களினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் நிதி மூன்று மடங்காக, அதாவது மூன்று பில்லியன் டாலர்களினால் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் உள்நாட்டு பொருட்களின் நுகர்வை ஊக்குவிக்கும் வகையிலே கார் முதல் கஞ்சா வரை பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கனேடியன் டேக்கு முந்திய வெள்ளிக்கிழமை, அதாவது ஜூன் மாத கடைசி வெள்ளிக்கிழமை, இனி ஒன்டாரியோவில் வாங்குவோம் கனடாவில் வாங்குவோம் என்கின்ற தினமாக அனுசரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பொருளாதார ரீதியாக பார்க்கின்ற போது மாகாணத்திலே வேலையின்மை விகிதமானது தற்போது ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கின்றது. இது தேசிய சராசரியான ஆறு புள்ளி ஒன்பது சதவீதத்தை விட அதிகமாகும். கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இது ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவீதமாக மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நிதிநிலை அறிக்கையின்படி பார்க்கின்ற போது கடந்த ஆண்டு கணிக்கப்பட்ட ஒன்பது புள்ளி எட்டு பில்லியன் டாலர் பற்றாக்குறை ஆறு பில்லியன் டாலர்களாக குறைந்திருக்கின்றது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பற்றாக்குறை முன்னர் கணிக்கப்பட்ட நான்கு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்களில் இருந்து தற்போது பதினான்கு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணம் வரிகள் தொடர்பான நடவடிக்கைகளுக்காக செய்யப்பட்டிருக்கின்ற கூடுதல் செலவினங்களாகும். மேலும் அடுத்த ஆண்டு பற்றாக்குறை அதாவது ஏழு புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களாக அது குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இருநூறு மில்லியன் டாலர் உபரியுடன் அரசாங்கம் மீண்டும் லாபத்திற்கு திரும்பும் என்றும் நிதியமைச்சர் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். மேலும் மாகாணத்தினுடைய கடனை பொறுத்தவரையிலே இந்த நிதியாண்டிலே நானூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களாக அது உயரும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது டக்ஃபோர்ட் அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் பார்க்கின்ற போது நூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களால் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு லிபரல் கட்சியின் கத்லீன் வின் அரசாங்கத்திடம் இருந்து பெறப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று பில்லியன் டாலர் கடனை வைத்து பார்க்கின்ற போது இது ஐம்பத்தி ஒரு புள்ளி ஆறு சதவீதம் அதிகம் என்று சொல்லப்படுகின்றது. வட்டி செலுத்துதலுக்காக மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் பதினாறு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்கள் செலவிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர்களை பொறுத்தவரையிலே நேயர்களே இந்த நிதிநிலை அறிக்கை குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளார்கள். புதிய ஜனநாயக கட்சி தலைவர் தெரிவிக்கையிலே இது ஒரு தற்காலிக நிவாரண நிதிநிலை அறிக்கை என்றும் ஒன்டாரியோவை வலுப்படுத்த கிடைத்த ஒரு வாய்ப்பு நழுவவிடப்பட்டுள்ளது என்றும் கூறியிருக்கின்றார். இதேபோல ஒன்டாரியோ லிபரல் கட்சியினுடைய தலைவர் போனி கிராம்பி தெரிவிக்கையிலே இந்த நெருக்கடியான நேரத்திலே பொருளாதாரத்திற்கு ஊக்கமளிப்பதை ஆதரிக்கின்றோம், ஆனால் நீண்டகால அடிப்படையிலே அவசர சிகிச்சை பிரிவில் இருபது மணி நேரம் காத்திருக்கும் மக்களுக்கு இதில் என்ன இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். கிரீன் கட்சி தலைவரினுடைய கருத்துப்படியாக இருக்கின்றது, அதாவது வீட்டு வசதியை மலிவாக்குவதில் இந்த திட்டம் முற்றிலும் தோல்வி அடைந்திருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எது எப்படியோ இதில் ஒரு முக்கியமான வரவேற்கத்தக்க ஒரு அம்சம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த வேலை இழப்பை சந்திப்பவர்களுக்கு உடனடி நிவாரணங்களை வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற பெரும் தொகை பணம். அதே போல நேரடியாக தாக்கங்களை, அதாவது தண்டனை வரி விதிப்பின் காரணமாக தாக்கங்களை எதிர்நோக்குகின்ற நிறுவனங்களுக்கு உதவி செய்வதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற நிதியம், இவை இரண்டுமே நிச்சயமாக கணிசமான அளவிலே இந்த வர்த்தக போர் சூழலிலிருந்து பொதுமக்களை அவர்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸை காப்பாற்றுகின்ற ஒரு திட்டமாக இருக்கும். நிச்சயமாக அது வரவேற்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. டக்ஃபோர்ட் கொண்டு வந்திருக்கின்ற இந்த அறிவிப்புகள் தொடர்பாக நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். மேலும் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நேயர்களே. அதே போல இந்த வீடியோவுக்கான அனுசரணைகளை வழங்கி கொண்டிருப்பது கனேடிய மண்ணிலே உங்கள் கட்டட நிர்மாண தேவைகள் அனைத்திற்கும் நீங்கள் நாட வேண்டிய ஒரே நிறுவனமான Saint Joseph Master Construction I N C. இது ஒரு தமிழரின் நிறுவனம். குறிப்பாக ஜிடிஏவிலே அதிகமான வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தொலைபேசி இலக்கம் எரிக் மைக்கேல் நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஒன்பது எட்டு. Plumbing, electrical, flooring, painting, kitchen renovation, basement finishing, building permits, அதைவிட டிசைனிங் ஒர்க்ஸ் என்று சொல்லி அனைத்து வேலைகளையும் ஒரே இடத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நேயர்களே. அதே போல இன்னொரு அறிவித்தல் என்ன அப்படிங்கிற சொன்னால், நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு ஒன்று இருக்கின்றது நேயர்களே. அதிலே இதுவரை இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். கனடாவிலே வேலை தேடிக் கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களையும் அங்கே இணைத்துக் கொள்ளுங்கள். அதற்கான இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான இணைப்பும் இருக்கின்றது. அதிலும் இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் விட முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அப்போதுதான் யூடியூப் அல்கோரிதம் நம்முடைய அனைத்து செய்திகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மீண்டும் அடுத்த ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி.